வணக்கம். ஆல்ப்ஸ் பனிமலை அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. ஆனால் ஆல்ப்ஸ் சுவிட்சர்லாந்தில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நீளம், இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அகலம், இரண்டு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த மலைத்தொடர் ஏழு நாடுகளில் பரவி இருக்கு. சுவிட்சர்லாண்டோட சேர்த்து Austria, France, Germany, Italy, Liechtenstein, Slovenia போன்ற ஏழு நாடுகள்லையும் பரவி இருக்கிறது தான் இந்த மலைத்தொடர். இந்த ஆல்பைன் மலைத்தொடர்களுக்கு ஆல்ப்ஸ் என்ற பெயர் வந்ததுக்கான காரணம் ஆல்பஸ் என்ற லாட்டின் வார்த்தை. அதாவது ஆல்பஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வெள்ளை. இந்த பனிமலைத்தொடர் வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கிறதுனால முதலாம் நூற்றாண்டிலேயே இந்த மலைக்கு ஆல்ப்ஸ் என்று பெயரிடப்பட்டது. இந்த மலைத்தொடரை பற்றிய மேலும் ஒரு முக்கியமான தகவல், அனைத்து ஐரோப்பிய நாடுகளின் பரப்பளவில் பார்த்திங்கன்னா இந்த மலைத்தொடர்களின் பரப்பளவு வந்து பதினோரு சதவிகிதம் மட்டுமே. ஆனால் இங்கு உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகளை கொண்டு, ரீன் போன்ற பெரிய ஆறுகளை கொண்டு தான் தொண்ணூறு சதவீத ஐரோப்பாவிற்கும் குடிநீர் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயம், ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் போன்றவையும் இங்கிருந்து தான் பெறப்படுகிறது. உலக சுற்றுலா தலங்களிலேயே மிக முக்கியமான ஒன்றாக இந்த மலைத்தொடர் கருதப்படுகிறது. இந்த தொடரின் மேல் சுற்றுலா பயணிகளை கவருவதற்கான அம்சங்கள் பல ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மீண்டும் ஒரு அரிய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.